வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு தனிப்பட்ட நபரோட வாழ்க்கை அனுபவங்களை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
அவர் எழுதின ரெண்டு பதிவுகள் நம்ம கிட்ட இருக்கு. பொன்மகள் வந்தாள், பொருள் கோடி தந்தாள். அப்புறம் இன்னொன்னு, இறைவனிடம் இறைவனையே கேள், பெரிதினும் பெரிது கேள். இதுல இருந்து முக்கியமான விஷயங்களை அலசி ஆராயறது தான் நம்ம நோக்கம்.
ஆமா, இந்த பதிவுகள்ல நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு. விதி மேல இருக்கிற நம்பிக்கை, அப்புறம் ஜோதிடம், எண் கணிதம் மாதிரி விஷயங்களோட பங்கு, சரியான வாழ்க்கை துணையை தேடுறதுல இருக்கிற போராட்டங்கள், தொழில வர்ற ஏற்ற இறக்கங்கள், அப்புறம் முக்கியமா தெய்வீகமா எப்படி வழிகாட்டுதல் கிடைக்குது, அதுவும் ஒரு குருநாதர் மூலியமா.
ஓ,
இது எல்லாத்தையும் தொட்டு பேசுது இந்த கதை.
கேட்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. போராட்டங்கள், திடீர் திருப்பங்கள், அப்புறம் இந்த ஆழமான நம்பிக்கைகள், ஆன்மீக தேடல்னு ஒரு முழுமையான அனுபவ பயணமா இது இருக்கும் தோணுது.
நிச்சயமா.
சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல கதை சொல்றவரோட ஆரம்ப கால வாழ்க்கை, அது எப்படி இருந்துச்சு?
அது ரொம்ப சவாலான ஆரம்பம். படிப்பு முடிச்சு வேலைக்கு போனப்போ மாசம் வெறும் 800 ரூபாய் தான் சம்பளம்.
என்னது, 800?
ஆமா, பிகாமும் எம்சிஏ படிக்கவே கடன் வாங்கியிருக்கார்.
ஓஹோ.
ஒரு 25 வயசுல வாழ்க்கை எங்க போகுதுன்னே தெரியாம ஒரு மாதிரி தேக்க நிலையில இருந்திருக்கார்.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் முதல் முறையா ஒரு ஜோதிடரை சந்திக்கிறார் இல்லையா?
ஆமா.
அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு?
அது ஒரு மறக்க முடியாத அனுபவம்னே சொல்லலாம். ஏன்னா அந்த ஜோதிடர் இவரோட ஜாதக கட்டங்களை பார்த்து இவருக்கு முன்னாடியே தெரியாத பல குடும்ப விஷயங்களை, அதாவது அப்பாவுக்கு 2 தாரங்கள், தாத்தாவுக்கும் அதே மாதிரி எத்தனை குழந்தைகள்னு ரொம்ப துல்லியமா சொல்லியிருக்கார்.
அடேங்கப்பா!
இது இவருக்கு பெரிய அதிர்ச்சியும் அப்புறம் கூட இருந்தவங்க முன்னாடி கொஞ்சம் சங்கடத்தையும் கொடுத்திருக்கு.
சரி, ஜோதிடர் சொன்ன விஷயங்கள் அதிர்ச்சியா இருந்தாலும் அவர் சொன்ன கணிப்பு இவரை ரொம்பவே கவலைக்குள்ளாக்கிடுச்சுன்னு சொல்றாரே, அது என்ன?
ஆமா, ஜோதிடர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உன் ஜாதகத்துல எந்த கிரகமும் பெருசா பலமா இல்ல, ஆனா உனக்கு அமையற மனைவி நல்லபடியா இருந்தா உன் வாழ்க்கை தலைகீழா மாறும்னு சொல்லிட்டு, கடைசியா முதல்ல உனக்கு கல்யாணம் நடக்குமான்னு பாப்போம்னு முடிச்சிருக்காரு.
ஓ, சரி, ஐயையோ!
ஆமா, இது ஏற்கனவே குழப்பத்திலிருந்து இவரை ரொம்பவே உடைச்சு போட்டுக்குச்சு.
இதுல ஒரு முக்கியமான விஷயம், அந்த துல்லியமான பிறந்த நேரம். அது அந்த ஜோதிடர் கணிப்புக்கு எவ்வளவு முக்கியமா இருந்திருக்கும்?
நிச்சயமா, அவரோட பாட்டி அந்த நேரத்தை அவ்வளோ துல்லியமா குறித்து வச்சிருந்ததுனால தான் அந்த ஜோதிடரால அப்படி கணிக்க முடிஞ்சதுன்னு கதை சொல்றவர் நம்புறாரு.
அப்போ அது ரொம்ப முக்கியம்.
ஆமா, இன்னைக்கு நாம தோராயமா நேரத்தை குறிக்கிறதுக்கும் அப்போ இருந்த துல்லியத்துக்கும் உள்ள வித்தியாசம் ஜோதிடத்தோட பலனை எப்படி பாதிக்குங்கிறதையும் இது யோசிக்க வைக்குது.
உண்மைதான். சரி, இந்த ஜோதிட சந்திப்புக்கு அப்புறம் ஒரு தீர்வு தேடி அவர் என்னெல்லாம் செஞ்சார்? வாழ்க்கை போராட்டங்கள் தொடர்ந்ததா?
ஆமா, போராட்டங்கள் தொடர்ந்துச்சு. கல்யாணத்துக்காக பார்த்த வரங்கள் எதுவுமே அமையல.
அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணியும் கிடைக்கல. பெரிய கம்பெனிகளுக்கு விண்ணப்பிச்சும் பலன் இல்ல.
சரி.
சரி, நாமளே யாரையாவது காதலிக்கலாமான்னு நினைச்சாலும் அதுவும் கை கூடல.
எல்லா பக்கமும் தடையா?
ஆமா, மொத்தத்துல வாழ்க்கை மேல ஒரு பெரிய விரக்தி. தனக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குதுன்னு கடவுள்கிட்டயே சண்டை போட்டதா சொல்றாரு.
இந்த நேரத்துல தான் அவரோட நண்பர் சேதுபதி வராரு போல.
கரெக்ட். சேதுபதி தானும் ஜோதிடம் கத்துக்கிட்டதா சொல்லி இவரோட ஜாதகத்தை பாக்குறாரு.
ஓ, அப்படியா?
அவரும் கிரகங்களோட பலவீனம், பழைய கர்மாவோட தாக்கம் இதையெல்லாம் உறுதி பண்றார். ஆனா அதே சமயம் கவலைப்படாத, உனக்கு அமைய போற மனைவியால எல்லாம் மாறும்னு அழுத்தமா சொல்றார்.
நம்பிக்கையா சொல்றார்.
ஆமா, அதுக்கு பரிகாரமா மனசு உருகி கடவுளை வேண்டிக்க சொல்றாரு. பிரதோஷத்துல சிவன் கோயிலுக்கும் நல்ல மனைவி அமைய பெருமாள் கோயிலுக்கும் போக சொல்றாரு.
ஆனா சேதுபதி சொன்ன ஒரு விஷயம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கே. வரப்போற மனைவிய பத்தி அவ்வளவு விவரமா வர்ணிச்சது.
அதுதான் இதுல ஒரு ஹைலைட். ஆமா, மனைவி எந்த திசையிலிருந்து வருவாங்க, அவங்களோட பழக்க வழக்கம், நடை, உடை, ஆரோக்கியம், என்ன மாதிரி நகை பிடிக்கும், கலர்.
அடேங்கப்பா!
ஏன் அவங்க கிட்ட இருக்க போற ஒரு சின்ன உடல் குறைய கூட அவர் அப்போதே சொல்லியிருக்காரு.
நம்பவே முடியலையே.
இந்த அளவுக்கு துல்லியமா சொன்னது கதை சொல்றவரையே பிரமிக்க வச்சிருக்கு.
ஜோதிடம் மட்டும் இல்லாம எண் கணிதத்தையும் சேதுபதி சொல்லியிருக்காரே, அது என்ன கான்செப்ட்?
ஆமா, ஜோதிடம் கொஞ்சம் சிக்கலானது. அதுக்கு மாற்றா இந்த காலத்துக்கு எண் கணிதம், அதாவது நியூமராலஜி, சுலபமான வழின்னு சேதுபதி அறிமுகப்படுத்தியிருக்கார்.
ஓ, நியூமராலஜி.
ஆமா, எண்களுக்கும் நம்ம வாழ்க்கைக்கும் ஒரு தொடர்பு இருக்குங்கிறது அதோட அடிப்படை. இத கேட்டதும் கதை சொல்றவர் இன்னொரு நண்பர் சுதாகர் உதவியோட எண்கணித புத்தகங்களை தேடி படிக்க ஆரம்பிச்சிருக்கார்.
ஓ, அப்போ அவர் ஜோதிடத்தையும் எண்கணிதத்தையும் இணைச்சு பயன்படுத்தினாரா?
ஆமா, அது ஒரு புத்திசாலித்தனமான மூவ். தன் பிறந்த தேதி எண்கள் 4 ராகு, 8 சனி. ஜோதிட ரீதியா இது கொஞ்சம் சவாலான எண்கள்னு சொல்வாங்க.
சரி.
அதோட தாக்கத்தை குறைக்க அதுக்கு நட்பான எண்களான 1 சூரியன், 6 சுக்கிரன் குறிக்கிற மாதிரி பிறந்த தேதி கொண்ட பெண்களை திருமண தகவல் மையத்தோட பட்டியலிருந்து தேடியிருக்கார்.
ஓ, ஃபில்டர் பண்ணிருக்காரு.
ஆமா, 22 பேர்ல இருந்து இந்த அடிப்படையில 3 பேரை மட்டும் ரகசியமா தேர்வு செஞ்சிருக்கார். முதல்ல வீட்ல நம்பல.
அப்புறம்?
அப்புறம் வேறொரு ஜோதிடரும் இதே 3 பேரை தேர்வு செஞ்சதும் ஏத்துக்கிட்டாங்க.
பரவாயில்லையே. சரி, அந்த 3 பேர்ல யார முதல்ல பார்த்தாங்க? அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு?
அங்க ஒரு சின்ன நகைச்சுவை நடந்திருக்கு. செலவை குறைக்க பக்கத்து ஊர்ல இருக்கிற பொண்ண முதல்ல பார்க்கலான்னு இவர் நினைக்க.
ஆமா.
இவரோட அத்தை, தூரம் இருந்தாலும் பரவாயில்ல, ராம்நாடு பொண்ண முதல்ல பாரு, அப்பதான் மத்தவங்களோட ஒப்பிட சரியா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
ஓ,
அதன்படி ராம்நாடு போயிருக்காங்க.
அங்க என்னாச்சு?
அங்கதான் கதையில முக்கியமான திருப்பம் வருது. பொண்ணை பார்த்து பிடிச்ச பிறகு பொண்ணோட அம்மா ரொம்ப தயக்கத்தோட அவங்க பொண்ணோட மணிக்கட்டுல ஒரு சின்ன குறை இருக்கிற விஷயத்த சொல்றாங்க.
ஓ my God.
இத கேட்டதும் கதை சொல்றவருக்கு தூக்கி வாரி போட்டுடுச்சு. ஏன்னா நண்பர் சேதுபதி சொன்ன அந்த சின்ன உடல் குறை இதுதான்.
அட!
ஆஹான்னா அவர் மனசுக்குள்ளே ஒரு மின்னல் வெட்டுது. இது கடவுள் தனக்கு காட்டுற அடையாளம்னு புரிஞ்சுக்கிறாரு.
ஆனா அவர் இந்த குறையை ஏத்துக்கிட்டத மனைவி இன்னைக்கு வரைக்கும் தனக்காக செஞ்ச பெரிய தியாகமான்னு நினைக்கிறாங்கன்னு சொல்றாரு.
ஆமா, அது ஒரு சுவாரஸ்யமான பார்வை வேறுபாடு. இவருக்கு இது கடவுளோட சிக்னல்.
ஆமா.
ஆனா மனைவிக்கு இது தனக்காக இவர் செஞ்ச பெரிய மனசு. இந்த விஷயம் அவங்க திருமணத்துக்கு ஒரு விதத்துல அஸ்திவாரமா அமைஞ்சிருக்கு.
கல்யாணம் உடனே நடந்துருச்சா இல்ல தடைகள் இருந்துச்சா?
சில தடைகள் வந்துச்சு. மாப்பிள்ளையோட சம்பளம் குறைவு, தூரம் அதிகம்னு சில உறவினர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
சரி.
ஆனா பொண்ணோட அம்மாவும் அண்ணனும் இது முருகன் செயல், இது நாராயணன் செயல்னு ரொம்ப உறுதியா நின்னு கல்யாணத்தை நடத்தி வச்சிருக்காங்க.
பரவாயில்லையே.
ஆமா, நண்பர்கள் கூட வேலை செஞ்சவங்க கிட்ட கடன் வாங்கி தான் கல்யாண செலவை சமாளிச்சிருக்கார். அப்பாவோட குடிப்பழக்கம் வேற கொஞ்சம் பதட்டத்தை கொடுத்திருக்கு. ஆனாலும் ராமநாதபுரம் சேதுபதி மகாராஜா முன்னிலையில கல்யாணம் நல்லபடியா நடந்திருக்கு. தாலி கட்டுன பிறகுதான் ஒரு நிம்மதி பெருமூச்சே விட்டதா சொல்றாரு.
கல்யாணத்துக்கு அப்புறம் வாழ்க்கை எப்படி மாறுச்சு? அந்த ஜோதிடர் சொன்ன மாதிரி மனைவி வந்தது ஒரு திருப்பு முனையா அமைஞ்சதா?
ஆமா, நிச்சயமா. கல்யாணம் முடிஞ்சு சரியா 90 நாள்ல கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய கம்பெனில மாசம் 6500 ரூபாய் சம்பளத்துல வேலை கிடைச்சிருக்கு.
ஓ, நல்ல முன்னேற்றம்.
ஆமா, இது அப்ப பெரிய விஷயம். பழைய கம்பெனி PF பணத்தை வச்சு கடன் எல்லாம் அடைச்சிருக்காரு. வாழ்க்கை ஒரு நிலைப்புக்கு வரும்போது மனைவி கர்ப்பமாகறாங்க. மறுபடியும் செலவுகளை பத்தின கவலை.
இந்த நேரத்துல தான் அவர் எண்கணிதத்தை இன்னும் தீவிரமா கையில எடுத்தார் போல.
ஆமா, பண்டிட் சேதுராமன் எழுதின அதிர்ஷ்ட விஞ்ஞானம் புத்தகம் அவர் கைக்கு கிடைச்சிருக்கு.
சரி.
நம்ம பிறந்த தேதிக்கு ஏத்த மாதிரி நம்ம பேரோட எண் அதிர்வுகளை, அதாவது வைப்ரேஷன்ஸ் மாத்துறது மூலமா வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை கொண்டு வர முடியுங்கிற ஐடியாவா அந்த புத்தகம் சொல்லுது.
இத அவர் தனக்குத்தானே முயற்சி பண்ணி பார்த்தாரா? அது எப்படி வேலை செஞ்சது?
ஆமா, அத ஒரு பரிசோதனையா செஞ்சு பார்த்திருக்காரு. தனக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 1 சூரியன் அப்படின்னு கணக்கிட்டு அதோட சக்தி வாய்ந்த கூட்டு எண்ணான 46 வர மாதிரி தான் தாத்தாவோட முதல் எழுத்தான சிய சேர்த்து பேரை CR பமன்றன் 5 + 41 = 46 அப்படின்னு சின்னதா மாத்திக்கிட்டாரு.
ஓ, பேரை மாத்துனாரா?
ஆமா. அப்புறம் ஒரு நல்ல நாள் பார்த்து தினமும் 46 தடவை இந்த பேரை 46 நாளைக்கு எழுதி கூடவே கோயில் வழிபாடு, தான தர்மம்னு ஒரு முறையா செஞ்சிருக்காரு.
ஒரு சடங்கு மாதிரி. இதோட ரிசல்ட் என்ன?
ஆச்சரியமா சரியா 46வது நாள் முடிஞ்சதும் பெங்களூர்ல ஒரு பெரிய ஐடி கம்பெனியிலிருந்து மாசம் 25,000 ரூபாய் சம்பளத்துல வேலை ஆஃபர் வந்திருக்கு.
அடேங்கப்பா, நம்ப முடியலையே.
அதுக்கப்புறம் ஒவ்வொரு வருஷமும் பதவி உயர்வு, சம்பள உயர்வுன்னு வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு. நிலம், நகை, குடும்ப வளர்ச்சின்னு செல்வம் பெருகியிருக்கு.
சுகோய்.
ஆனா அவர் ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா சொல்றார். இந்த மாதிரி பெயர் மாத்துற வேலைய அவர் யாருக்கும் செஞ்சு தர்றதில்ல.
ஓ.
இதுல ஆர்வம் இருந்தா அவங்களே படிச்சு தெரிஞ்சுக்கணும். வெறும் டெக்னிக்கா விட கடவுளோட அருள் தான் முக்கியம்னு திரும்ப திரும்ப சொல்றார்.
அது முக்கியமான பாயிண்ட். பேர் மாற்றம் மட்டும்தானா, இல்ல வேற ஏதாவது பரிகார முறைகளையும் பயன்படுத்தினாரா? அந்த ரத்னக்கல் மோதிரம் பத்தி சொல்லுங்க.
பேர் மாற்றத்துக்கு முன்னாடியே ராம்நாடு போனப்போ ஒரு ஜோதிடர் சொன்னதை கேட்டு 3 ரத்தின கற்கள் வச்ச மோதிரம் ஒன்னு செஞ்சு போட்டிருக்கார்.
3 கல்லா?
ஆமா. குரு கிரகத்துக்காக மஞ்சள் புஷ்பராகம், புதனுக்கு பச்சை மரகதம், சூரியனுக்கு மாணிக்கம். அந்த மோதிரத்தோட வடிவமைப்பு கூட முக்கியம்னு சொல்றார். கல்லோட அடிபாகம் தோல்ல படுற மாதிரியும் மரகதம் நரம்பு லேசா தொடுற மாதிரியும் செஞ்சிருக்காங்க.
ஓஹோ, அதுக்கு ஏதாவது பூஜை முறைகள் உண்டா? அதோட பலன் எப்படி இருந்துச்சு?
இருந்துச்சு. அந்த மோதிரத்தை போட்ட பிறகு அதுக்கான காயத்ரி மந்திரங்களை 44 நாள், அதாவது ஒரு மண்டல காலம் விடாம சொல்லி வழிபட்டிருக்கார். இதோட விளைவும் பெருசா இருந்திருக்கு. மோதிரம் போட்ட 3 மாசத்துல முதல் முறையா அமெரிக்கா போற வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
அட!
அதுக்கப்புறம் சுவிட்சர்லாந்து, ஜெர்மனி, சீனா, கொரியான்னு பல நாடுகளுக்கு போயிருக்கார். சாதாரண காலேஜில் படிச்ச இவர் ஐஐடி, ஐஏஎம் படிச்சவங்களையெல்லாம் மேனேஜ் பண்ற அளவுக்கு கெரியர்ல வளர்ந்திருக்கார்.
ஆச்சரியமா இருக்கு.
இது எண்கணிதம், ரத்தினக்கல், கூடவே தளராத நம்பிக்கை, இது எல்லாத்தோட கூட்டு விளைவுன்னு அவர் நம்புறார்.
ஆனா இதுக்கு ஒரு நெகட்டிவ் சைடும் இருந்ததா சொல்றாரு. திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள்.
ஆமா, அதையும் அவர் மறைக்காம சொல்றார். பெயர் மாற்றம், ரத்தின மோதிரம், எப்பவும் கிழக்கு பார்த்த வீட்ல குடியிருந்ததுன்னு சூரியனோட சக்தியை அதிகமா ஈர்த்தது.
ஓ.
அது திருமண வாழ்க்கையில சில சவால்களை கொண்டு வந்திருக்கு. அடிக்கடி மனைவியை பிரிஞ்சு வேலைக்காக வெளியூர் வெளிநாடுன்னு போக வேண்டிய நிலைமை.
பிரிவு.
கிட்ட இருக்கும்போது கூட அவரோட சூடு, அதாவது ஆற்றல் தாங்க முடியாதுன்னு மனைவி சொன்னதாகவும் கருத்து வேறுபாடுகள் அதிகமா இருந்ததாகவும் சொல்றார்.
கிட்டத்தட்ட 12 வருஷம் எப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு வாழ்ந்திருக்காங்க.
அதை எப்படி சமாளிச்சாங்க? எவ்வளோ சண்டை வந்தாலும் 24 மணி நேரத்துக்குள்ள பேசி சமாதானமாகிடுறத ஒரு பழக்கமாவே வச்சிருந்திருக்கார்.
அது நல்லது.
சில சமயம் பரிசு கொடுத்தோ இல்லனா மனைவியோட அக்கா தங்கச்சிங்க மூலமாவோ பேசி சரி பண்ணிருக்கார். இது அவங்க உறவை உடையாம பாத்துக்க உதவி இருக்கு.
சரி, இப்போ அந்த முக்கியமான பிரார்த்தனைக்கு வருவோம். இறைவனிடம் இறைவனையே கேள். இந்த அனுபவம் எப்போ, எப்படி நடந்துச்சு?
இது கல்யாணத்துக்கு முன்னாடி 2003ல நடந்திருக்கு. வாழ்க்கையில ரொம்ப விரக்தியான நிலைமை. கல்யாணம் மேல வருமானம் கம்மி, சொத்து பத்தம் இல்ல.
கஷ்டமான நேரம்.
இந்த நிலையில தான் முதல் முறையா திருப்பதி போறார். கருவறையில பெருமாளை பார்க்கும்போது அவருக்கு ஒரு ஆழமான தெய்வீக அனுபவம் கிடைக்குது.
எப்படி?
அங்க சிலை தெரியாம ஒரு உயிருள்ள சக்தி சிரிச்ச முகத்தோட தன்னை பார்க்கற மாதிரி உணர்ந்திருக்கார்.
ஓ my God!
அந்த உணர்வுல அவர் என்ன கேட்டார்?
ஆமா, என்ன கேட்டார்?
அதுதான் முக்கியமான கட்டம். என்ன வேணும் கேளுன்னு அந்த சக்தி கேட்கற மாதிரி உணர்ந்தப்போ, வழக்கமா கேட்கற கல்யாணம், வேலை, பணம் இதெல்லாம் கேட்காம, தன்னை அறியாம எனக்கு நீங்களே வேணும், அதுவும் இப்பவே வேணும்னு கடவுளே கேட்டிருக்கார்.
சரி, கடவுளையேவா?
ஆமா. இந்த பிரார்த்தனை அவரோட வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்புமுனையா அமைஞ்சதுன்னு அவர் நம்புறார். இதுக்கப்புறம்தான் கல்யாணம், வேலை, குழந்தைன்னு நல்ல விஷயங்கள் அடுத்தடுத்து நடந்திருக்கு.
சுகோய்.
அப்புறம் விஷ்ணு பக்தியிலிருந்து சிவபக்திக்கு மாறினதா சொல்றாரே, அது எப்படி?
அது ஜெர்மனில வேலை செஞ்சப்போ குருநாதர் அகத்தியரை சந்திக்கிற அனுபவம் கிடைச்சிருக்கு.
ஓ, அகத்தியர்.
அதுக்கப்புறம் அவர் தீவிர சிவபக்தரா மாறிட்டார். இதை எப்படி மனைவி கிட்ட சொல்றதுன்னு தயங்கிட்டு இருந்தப்போ ஆச்சரியமா அவங்க மனைவி தானாகவே அகத்தியர் படத்தை வீட்ல மாட்டி எனக்கு குருவோட பாதம் தான் வேணும்னு வேண்டிக்கிட்டதா சொல்லிருக்காங்க.
அட, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி.
ஆமா. குருவை சரணடைஞ்ச பிறகு வாழ்க்கை இன்னும் சுலபமானதா இல்ல வேற மாதிரி சவால்கள் வந்துச்சா?
ஆமா, எப்படி இருந்துச்சு? இந்த கர்மா வேகமா கழிக்கப்படுதல்னு ஒரு கான்செப்ட் வருது. குருவை நம்பின பிறகு மனைவியோட பூர்வ ஜன்ம கர்மா வேகமா கரையிறதுக்காக அவங்களுக்கு தொடர்ந்து உடல்நல குறைவுகள் வந்ததா இவர் விளக்குறார்.
ஓ, கர்மா வினையா?
ஆமா, இது அவங்களோட ஜாதகப்படி நடந்த சனி திசையோடும் பொருந்தி போயிருக்கு. டாக்டருங்க அசைவம் சாப்பிட்டா சரியாகும்னு சொல்லியும் அவங்க சைவத்துல உறுதியா இருந்திருக்காங்க. இந்த கஷ்டமான காலத்திலயும் குரு தங்களை கைவிடல. வேற வேற மகான்கள், சக்தி பீடங்கள் மூலமா உதவி கிடைச்சதா சொல்றார்.
சரி.
வயசான காலத்துல கஷ்டப்படுறதை விட இப்பவே கர்மாவை கழிச்சிடுறது நல்லதுங்கிறது இவரோட பார்வை.
அப்போ அவரோட முக்கிய அறிவுரை என்ன? சுருக்கமா சொன்னா?
ரொம்ப சிம்பிள். கடவுள்கிட்ட சின்ன சின்ன விஷயங்களை கேட்காதீங்க, கடவுளையே கேளுங்க.
பெரிதினும் பெரிது கேள்.
அதேதான். பெரிதினும் பெரிது கேள், இறைவனிடம் இறைவனையே கேள். இது நம்ம மேல கடவுளோட நேரடி கவனத்தை கொண்டு வரும், நல்லது கெட்டது ரெண்டையும் ஏத்துக்கிற மனவலிமையை கொடுக்கும்னு அவர் ஆழமா நம்புறார்.
அருமையான கருத்து. கடைசியா குருநாதர் அகத்தியர் எப்படி அவங்க அன்றாட வாழ்க்கையில வழிகாட்டுறாருங்கிறத பத்தி சில உதாரணங்கள் சொல்றாரே.
ஆமா, அகத்தியரை அவங்க எங்க வீட்டு பெரியவர் மாதிரி நினைக்கிறாங்க.
ஓ, குடும்பத்துல ஒருத்தர் மாதிரி.
ஆமா. இவரு யோகா, தியானம்னு நிறைய பயிற்சிகள் செஞ்சாலும் அவங்க மனைவி ரொம்ப எளிமையா வீட்ல பூக்கிற முல்லைப்பூவை மட்டும் வச்சு கும்பிடுவாங்களாம். ஆனா மனைவியோட அந்த சின்ன ஆனா இதயபூர்வமான வேண்டுதலுக்கு உடனடியா பலன் கிடைக்கிற மாதிரி பல சம்பவங்கள் நடந்திருக்கு.
உதாரணமா என்ன மாதிரி சம்பவங்கள்?
ஒரு தடவை இவர் குடும்ப பொறுப்புகளை சரியா கவனிக்காம ஆன்மீகத்துல மூழ்கிட்டேன்னு குருவுக்கு இவர் மேல அதிருப்தி ஏற்பட்டப்போ இவருக்கு பயங்கரமான மூச்சுத்திணறல் வந்துச்சா.
அப்படியா?
என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தும் சரியாகல. கடைசியா தன் தவற உணர்ந்து மனைவி கிட்ட சமாதானமாகி குரு கிட்ட மன்னிப்பு கேட்ட பிறகுதான் சரியான டாக்டர் கிடைச்சு குணமாயிருக்கு.
ஓஹோ.
இன்னொன்னு, சீனால இருந்தப்போ மனைவிக்கு தினமும் ஃபோன் பண்றதா சொல்லிட்டு பண்ணாம விட்டதுக்கு இவரோட லேப்டாப் திடீர்னு வேலை செய்யாம போயிடுச்சு.
என்னது?
லேப்டாப் வேலை செய்யலையா?
ஆமா, என்ன பண்ணியும் சரியாகல. கடைசியா மனைவிக்கு ஃபோன் பண்ணி இனிமே கரெக்டா கூப்பிடுறேன்னு சொன்ன மறுகணமே லேப்டாப் தானா ஆன் ஆயிடுச்சு.
அடேங்கப்பா!
இது மனைவி குரு கிட்ட புகார் செஞ்சதால நடந்ததா நினைக்கிறாரு.
சிங்கப்பூர்ல போன் தொலைஞ்ச சம்பவம் கூட சொல்றாரே.
ஆமா, சிங்கப்பூர்ல போனை தொலைச்சிட்டு ரொம்ப கவலையோட மனைவிக்கு ஃபோன் பண்ணி சொல்ல அவங்க நான் குரு கிட்ட சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்ச நேரத்துல யாரோ ஒருத்தர் மூலமா அந்த ஃபோன் திரும்ப கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட குருவோட தலையீடு இருக்கிறதா நம்புறாங்க. மனைவியோட தியாகம், அதாவது அசைவ குடும்பத்திலிருந்து சைவத்துக்கு மாறினது, அவங்களோட நேர்மை, இதெல்லாம் குருவோட அருளை ஈர்க்குதுன்னு இவர் சொல்றார்.
ஆக இந்த பதிவுகள் ஒரு நீண்ட பல கட்டங்கள் கொண்ட பயணத்தை காட்டுது. சாதாரண வாழ்க்கை போராட்டங்கள்ல ஆரம்பிச்சு, ஜோதிடம், எண்கணிதம்னு சில வழிகளை தேடி, கடைசியில நம்பிக்கை, சரணாகதி, குருவின் வழிகாட்டுதல்னு ஆன்மீகத்துல ஒரு பிடிப்பை கண்டுபிடிக்கிற வரைக்கும் போகுது.
ஆமா, கரெக்ட். இதுல முக்கியமா தெரியறது என்னன்னா, நேர்மையான நம்பிக்கையோட சக்தி, குறிப்பா கடவுளையே கேட்கிற அந்த உயர்ந்த பிரார்த்தனையோட முக்கியத்துவம்.
ஆமா.
அதே சமயம் கர்மாவோட விளையாட்டு, கடவுளோட அருள், ஜோதிடம், எண்கணிதம் மாதிரியான கருவிகள், ஒரு குருவோட பங்குன்னு பல விஷயங்கள் ஒன்னோட ஒன்னு எப்படி பின்னி பிணைஞ்சிருக்குன்னு இது காட்டுது.
நிச்சயமா. இறுதியா இத கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கும் ஒரு கேள்வி வருது இல்லையா? இந்த கதை நமக்கு சில நுட்பங்களையும் எண்கணிதம், ரத்தன கற்கள்னு சொல்லுது. அதனால பலன் கிடைச்சதாவும் சொல்லுது.
ஆமா.
ஆனா அதே சமயம் இது எல்லாத்தையும் விட முழுமையான சரணாகதி தான் முக்கியம்னு சொல்லுது. உங்க வாழ்க்கையில ஒரு வழிகாட்டுதலோ மாற்றமோ வேணும்னு நீங்க நினைக்கும் போது இந்த ரெண்டு விஷயத்தையும், குறிப்பிட்ட நுட்பங்களையும் முழு சரணாகதியையும் நீங்க எப்படி பாப்பீங்க?
இது ஒரு நல்ல கேள்வி.
ஒரு குறிப்பிட்ட பலனை கேக்குறது நல்லதா, இல்ல கதை சொல்றவர் சொல்ற மாதிரி உச்சகட்டமானதே கேக்குறதுல ஆழமான அர்த்தம் இருக்கா? யோசிச்சு பாருங்க.